வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி.
வணக்கம். பொற்கால தமிழ் திரை இசை பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் மேளதாளம் கேட்கும் காலம் விரைவில் வருக வருக என்று பெண் பார்க்க வந்தேனடி, விடிய விடிய கதைகள் சொல்ல வருவேன் நான் கல்யாண பெண்ணாகி மனம் இனிக்க இனிக்க. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் சிவகாமியின் செல்வன். பாடல் வரிகள் புலமைப்பித்தன். நட்சத்திரங்கள் சிவாஜி கணேசன், வாணிஸ்ரீ, லதா. இசை எம் எஸ் விஸ்வநாதன். இயக்கம் சி வி ராஜேந்திரன். ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. பாடல் வரிகளை கேட்கும் முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு சி வி ராஜேந்திரன் இயக்கத்தில் சிவாஜி கணேசன், வாணிஸ்ரீ, லதா நடிப்பில் உருவான ஒரு வெற்றிகரமான திரைப்படம். இந்த படம் ஆராதனா என்ற இந்தியில் மாபெரும் வெற்றியை பெற்ற திரைப்படத்தின் ரீமேக். இந்தியில் மட்டுமல்ல தமிழ்நாட்டிலும் இந்த இந்தி படம் மாபெரும் வெற்றியை பெற்றது. இந்த படத்தின் இனிமையான பாடலுக்காகவே இந்த திரைப்படம் வெற்றி பெற்றது. இந்தியன் ஏர்போர்ஸில் பைலட்டாக வேலை செய்யும் சிவாஜி கணேசனை வாணிஸ்ரீ காதலிப்பார். அவர்கள் ரகசிய திருமணம் செய்து கொள்வார்கள். அதனால் வாணிஸ்ரீ கர்ப்பமாகி விடுவார். ஒரு பிளேன் ஆக்சிடென்ட்டில் சிவாஜி இறந்துவிட வாணிஸ்ரீ தன் கர்ப்பத்தை அவர் தந்தையிடம் கூறுவார். அதிர்ச்சியில் அவர் தந்தை இறந்து விடுவார். இதனால் வாணிஸ்ரீ தனிமையில் விடப்படுவார். குழந்தையை ஒரு ஆசிரமத்தில் சேர்த்து விடுவார் வாணிஸ்ரீ. இதனிடையே குழந்தையை ஒரு வசதியான தம்பதியர் தத்தெடுத்து அவர்கள் வீட்டுக்கு எடுத்து சென்று விடுவார்கள். பின்னர் வாணிஸ்ரீ குழந்தையை தேடி காப்பகம் சென்றபோது அவரை காணாமல் அவர் தத்தெடுக்கப்பட்டார் என்பதை அறிந்து அவர்கள் வீட்டுக்கு சென்று உண்மையை விளக்கி அங்கேயே வேலைக்காரியாக தங்கிவிடுவார். இப்படி செல்கிறது கதை. கதை மிகவும் சுவாரஸ்யமாக சென்றது. பாடல்களும் சூப்பர் ஹிட். படமும் மாபெரும் வெற்றியை பெற்றது. பாடல் வரிகளுக்குள் செல்வோம். மேலதாளம் கேட்கும் காலம் விரைவில் வருக வருக என்று பெண் பார்க்க வந்தேனடி, விடிய விடிய கதைகள் சொல்ல வருவேன் நான் கல்யாண பெண்ணாகி மனம் இனிக்க இனிக்க, வருவேன் நான் கல்யாண பெண்ணாகி இதழ் சிவக்க சிவக்க.
பூங்கொடி தன்னை மெல்ல தொட்டு முல்லைப்பூ போல அள்ளி கொள்ளவா, மாங்கனி கன்னம் வெள்ளித்தட்டு தந்து பந்தாட்டம் துள்ளி வரவா, மான்குட்டி கண்ணுக்கு மை போட்ட பெண்ணுக்கு பக்கம் என்றால் சொக்கும் எந்தன் கண்ணம்மா, வாடாத மேனியை ராஜாங்கம் போலவே நீயால கையோடு தந்தேனையா, ஆலிலை இடை பந்தலிட்டு உன்னை ஆடாமல் ஆட சொல்லவா, ஆயிரம் முத்து மஞ்சமிட்டு உன்னை வாடாமல் வாட சொல்லவா, நீ தொட்ட பக்கமும் நான் கொண்ட வெட்கமும் கண்ணாடியின் முன்னால் நின்று சொல்லவா, ஆனந்த தொல்லையை அழகான பிள்ளை நான் தாலாட்டு பாடினான் கொண்டாடவா. பாடல் வரிகளை விரிவாக பார்க்கலாம். மேளதாளம் கேட்கும் காலம் விரைவில் வருக வருக என்று பெண் பார்க்க வந்தேனடி. மேளதாளம் கேட்க மனம் முடிக்க உன்னை நான் பெண் பார்க்க வந்தேனடி. விடிய விடிய கதைகள் சொல்ல வருவேன் நான் கல்யாண பெண்ணாகி மனம் இனிக்க இனிக்க. நான் கல்யாண பெண்ணாகி உனக்கு விடிய விடிய இரவு முழுவதும் காதல் செய்ய வருவேன் மனம் இனிக்க இனிக்க. வருவேன் நான் கல்யாண பெண்ணாகி இதழ் சிவக்க சிவக்க. பூங்கொடி தன்னை மெல்ல தொட்டு முல்லை போல அள்ளி கொள்ளவா, பூங்கொடி போன்ற உன்னை மெல்ல தொட்டு பூவை போல அள்ளி கொள்ளவா, மாங்கனி கன்னம் வெள்ளித்தட்டு தந்து பந்தாட்டம் துள்ளி வரவா. கவிஞர் என்ன கூறுகிறார் என்பதை கவனியுங்கள். கன்னம் வெள்ளித்தட்டு போன்று மின்னுவதாக வைத்துக்கொண்டால் மாங்கனி தந்து பந்தாட்டம் துள்ளி வரவா என்கிறார். பாடல் வரிகளை உங்கள் முடிவுக்கே விட்டுவிடுவோம். மான்குட்டி கண்ணுக்கு மை போட்ட பெண்ணுக்கு பக்கம் நின்றால் சொக்கம் எந்தன் கண்ணம்மா. மான்குட்டி போன்ற அழகான மைதீட்டிய கண்களை கொண்ட பெண்ணோடு பக்கத்தில் நின்றாலே சொக்கி நிற்கிறேன் எந்தன் காதலியே. வாடாத மேனியை ராஜாங்கம் போலவே நீயால கையோடு தந்தேனையா. என்னுடைய வாட்டம் காணாத பளபள மேனியை உன்னோடு சுதந்திரமாக கையால கையோடு தந்தேனையா. ஆளிலை இடை பந்தலிட்டு உன்னை ஆடாமல் ஆடச் சொல்லவா, ஆயிரம் முத்து மஞ்சமிட்டு உன்னை வாடாமல் வாடச் சொல்லவா.
கொடியிடையில் உள்ள ஆலிலையில் பந்தலிட்டு உன்னை ஆடாமல் ஆடச் சொல்லி அழைக்கிறேன். ஆயிரம் முத்து மஞ்சமிட்டு உன்னை வாடாமல் வாடும் வரை ஆடிச் செல்கிறேன். நீ தொட்ட பக்கமும் நான் கொண்ட வெட்கமும் கண்ணாடியின் முன்னால் நின்று சொல்லவா? நீ தொட்ட இடத்தையும் நான் கொண்ட வெட்கத்தையும் கண்ணாடியின் முன்னால் நின்று பார்த்து வெட்கத்துடன் சொல்லவா? ஆனந்த தொல்லையை அழகான பிள்ளை நான் தாலாட்டு பாடி நான் கொண்டாடவா? நீ கொடுத்த ஆனந்தமான காதல் தொல்லைகளை தாலாட்டு பாடி நான் கொண்டாடவா? பாடல் வரிகளை கவனித்து பாருங்கள். கவிஞரின் அற்புதமான காதல் வரிகள் புரியும். இலைமறை காயாக அவர் சொல்லிய சொல்லாடல் மிகவும் அற்புதம். நீங்களும் ஒரு முறை பாடலை உற்று கேட்டு பாருங்கள். பாடலும் இனிமை, கவிதை நயமும் இனிமை. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.